வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இது வாராகியின் வாக்கு. உன்னை விட்டு போன ஓர் உறவை நினைத்து நீ மனதில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அந்த உறவும் உன்னை மறக்கவில்லை. காலத்தின் சூழ்நிலையால் அந்த உறவு உன்னை நீங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அந்த உறவு உன்னை புரிந்து கொண்டு வரப்போகிறது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. உனக்காக உன் இல்லம் தேடி வருகிறேன், கலங்காதே. உன் வாழ்க்கையில் கண்ணீரையும் கஷ்டத்தையும் தான் இன்று வரை சந்தித்தாய். இனிமேல் நான் வரும் நேரம் அனைத்தும் உனக்கு சந்தோஷமாகவும் வெற்றி காலமாகவும் மாறப்போகிறது. விரைவில் நீ வேண்டியதை என் கைகளில் இருந்து பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் நான் அறிவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த செயலை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு. நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. உன் வாழ்வில் அதிசயங்கள் நிகழப்போகிறது. இது வாராகியின் வாக்கு. உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன்.